வீட்டில வசிக்கிறவங்க வாடகைக்கு வீடு விடுறவங்க பூர்வீக வீட்ல பரம்பரை பரம்பரையா வாழ்றவங்க ஓட்டு வீட்டுல இருக்கிறவங்கன்னு மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருக்குமே ஒரு சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணனும் அப்படிங்கறதா ஆசையா இருக்கும் எப்படியாச்சும் முட்டி மோதியாவது அவங்கவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு கையளவு சொந்த வீடாச்சும் சொந்தமாக்க காத்துட்டு இருப்போம் வீட்டை கட்டி பாரு கல்யாணத்தை பண்ணி பாருன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க நல்ல இடத்துல வீடு கட்டுறதோ நல்ல வரன் பார்த்து கல்யாணம் பண்றதோ ரொம்ப கஷ்டங்கிறதுனால தான் அப்படி சொன்னாங்க அப்படி பார்த்து பார்த்து கட்டுற வீட்டில் நடக்கிற முதல் நல்ல விஷயம் விஷயம்தான் கிரகப்பிரவேசம் அதை நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம் மெய்ஞ்சூர் கிரகப்பிரவேசமா சென்னை ஸ்டேட் ஹைவே ஃபிஃப்டி சிக்ஸ் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா அண்ட் இசி செவன்ட்டி பெர்சன்ட் பேங்க் லோன் அவைலபிள் ஃபார் ப்ளாட்

புதுசாக வரப்போற நேஷனல் ஹைவே பக்கத்துல இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எவ்ரி டென் மினிட்ஸ் கவர்மெண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு அது மட்டும் இல்லை கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனோட செகண்ட் மாஸ்டர் பிளான் இந்த ஏரியா தான் பக்கத்துலயே என்சிடிபிபி எண்ணூர் போர்ட் ஸ்ரீ சிட்டி அண்ட் குமிடிபூண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டும் இருக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே கவர்மெண்ட் ஆப்ரூட் பிளாட்ஸ் வாட்டர் அன் இபி பிரச்சனையே இல்ல வெண்டி போர் இருந்து தேர்ட்டி போர் அடிக்கு அகலமான ரோடு ஸ்ட்ரீட் லைட்டு வாட்டர் டேங்க் உள்ளேயே எல்லா வசதியும் இருக்கு பக்கத்திலேயே வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் இதுபோக மீஞ்சூர் வடக்கின் சொல்லுவாங்க என காஞ்சிபுரம் மாதிரி அவ்ளோ டெம்பிள்ஸ் இருக்கு இந்த மாதிரி எடுத்த யாராவது மிஸ் பண்ணுவாங்களா டானி ஸ்டேட்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் பிரசன்ஸ் மீன் கிரகப்பிரவேசம் லாஞ்சிங் சூன் Pre-booking started. Terms and conditions applied.